குருச்சுக்கரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற மார்கழி மாத பலன், தெய்வீக மார்கழி மாதத்தை பத்தி நம்ம பாச பார்க்க போறோம். அது என்னங்க தெய்வீகம்? இந்த மாசத்துல எந்த ஒரு விசேஷ காலமும் கிடையாது. ஃபுல்லாவே உள்ள தெய்வத்துக்கு உகந்த நாள். அதனால உத்தராயண காலம்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாசம் துவங்கக்கூடிய காலம் உத்தராயண காலம். தேவர்களுக்கு பகல் பொழுதாக உள்ள நாள் இந்த உத்தராயண காலங்கிறாங்க. தேவர்கள் விடிய காலில கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அதனாலதான் எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்களேன், நான்கு மணிக்கு பூஜைகள் சிறப்பாக நடக்கும். இதுக்கு பேரு திருப்பள்ளி எழுச்சிம்பாங்க. அதாவது காலையில நாலு மணிக்கு பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஒரு சாஸ்திரமே இருக்குது. இறைவன் வந்து எடுத்தோன்னே கதவை போய் திறக்க மாட்டாங்க. ஒரு மூணு தட்டு தட்டி தூப தீபனா காட்டி கண்டிப்பாக அந்த திருப்பள்ளி எழுச்சியை சிறப்பாக நடக்கும். தேவாரம்பாடி திருவாசகம்பாடி தான் திறக்கணும். அது பொதுவாக இது நம்முடைய சாஸ்திரங்கள். அந்த மந்திரம்லாம் உபச்சாரம் பண்ணி திறப்பாங்க. இது திருப்பள்ளி எழுச்சி ரொம்ப சிறப்பா இருக்கணும். சிவன் ஸ்தலத்துல பாருங்க, நிறைய கிராண்டாக இருக்கும். எல்லா கோவில்லையும் பாருங்க, நல்ல ஒரு சிறப்பாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அனைவருமே இது தெய்வத்துக்காண்டி உக உகந்த மாதம் ஒதுக்குங்க. எல்லாருமே நாலு மணிக்கு சார்பாக கண் விழித்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. மெயினா இது வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கு இந்த மாதம் உகந்த மாதம். ஆன்மீக பயணத்துக்கு மிக சிறப்பான ஒரு மாதங்கிறாங்க. இந்த மாதத்துல உள்ள விசேஷம், முதல் விசேஷம் பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதங்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதை விட இந்த மாசத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் பாங்க, அதாவது ஆருத்ரா தரிசனம். நடராஜ பெருமாளுக்கு பலவிதமான அபிஷேகங்கள் பண்ணி பூஜைகள் பண்ணி சிறப்பாக நடக்கும். எல்லா சிவன் ஸ்தலத்திலையும் பாருங்க, இந்த ஆருத்ரா தரிசனத்தை பார்க்க மக்கள் கோடானி கோ கோடான கோடி மக்கள் இருப்பாங்க. இந்த அனைவருமே இந்த தரிசனத்தை கலந்துகிட்டு இந்த மார்கழி மாசத்துல எல்லாமே தெய்வத்துக்காக இந்த மாதத்தை ஒதுக்குங்க. எல்லாமே தெய்வனுடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாசம் உத்தராயண காலங்கள் தேவர்களுக்கு இது பகல் போலதான் வர்றதுனால எல்லா வல்ல கோவில் ஸ்தலத்தெல்லாம் இந்த மாசம் ஃபுல்லாவே விசேஷமாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எப்படி தெய்வ அருள் கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி நம்ம நியூ இயர் பலன் கொடுத்துருந்தோம், ஆங்கில புத்தாண்டு பலன் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருந்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய புத்தா வரக்கூடிய மார்கழி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு பார்ப்போம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி தாங்க அந்த கன்னி ராசி. பொதுவாக கன்னி ராசியில பிறந்த அனைவரும் பாருங்க, எதுலையுமே ஒரு கலை உணர்வு அதிகமா இருக்கும். குழந்தை மாதிரி இவங்களுடைய குணங்கள் இருக்கும். கன்னி ராசியில பிறந்ததா குழந்தை போல குணங்கள், அவங்களுடைய பாவனைகள் பாருங்க. எது வந்தாலும் கலங்காம சிரிக்கக்கூடிய நபர்கள் கன்னி ராசிக்காரங்க. எதையும் கலங்காம சிரிப்பாங்க. ஏன்னா இவங்க ஜாதகத்துல புதன் பகவான் உச்சமா இருக்காருங்க. அப்ப எவ்வளவு ஒரு கவலை வந்தாலும் சரி, கவலைகளை இன்பமா பார்க்கக்கூடிய நபர்கள். இருந்தாலும் வாழ்க்கையில நிறைய ஒரு போட்டிகள், போராட்டங்கள், தடைகள் இதெல்லாம் தாண்டி வரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு விஷயம் சின்னதா நடந்தாலும் அது பெருசா எடுத்துக்குவாங்க, அதை பெருசா ரொம்ப கேர் பண்ணிக்குவாங்க. நம்ம உடம்புல ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை பெருசா கேர் பண்ணிக்கூடிய குணம் இருக்கும். ஒரே நிலையா பேசுவாங்க. இவங்களுடைய சிந்தனை வந்து ஒரே நிலையா பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே மாதிரி புத்தி பயங்கரமா இருக்கும். நிறைய பேர் இந்த அக்கௌண்ட்ஸ் வேலை பார்க்கறது, கணக்கு வழக்கு நிறைய பேர் பாருங்க, பயங்கரமா ஒரு தெளிவான சிந்தனை உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, கன்னி லக்கணம், கன்னி ராசி, நகைச்சுவை நடிகர் எல்லாமே பாருங்க இந்த துறையில கண்டிப்பா இருப்பாங்க. சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு நிறைய பேர் இருக்கணும் கன்னியுடைய தொடர்புல. இவங்களை ஒரு டக்குன்னு பார்த்து பேசினா அவரை ஒரு கவர்ற தன்மை இவருடைய முக பாவனை அப்படியே இருக்கும் கன்னி ராசிக்காரங்கள்ட்ட. அப்ப எதுலையுமே ஒரு புத்திசாலி குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே அந்த கன்னி ராசியை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வேலையை பண்றாருன்னா நிதானிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நபராக இருப்பார் இந்த கன்னி ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்கழி மாத பலன். நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல ஒவ்வொரு கிரக பயிற்சியும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. கன்னிராசி என்பவர்கள் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு குறைந்த நாள் தான் ஆகுது. உங்களுடைய சப்போர்ட் நிறைய குருவாரிசில் பாருங்க, நம்முடைய ஆன்மீக பயணத்துல நிறைய பேர் நம்முடைய சேனல்ல பாருங்க நிறைய பயணிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு உங்களுடைய ஃபேமிலி ஜாதகமே கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய இறை சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய எங்களுடைய சேனலுடைய ஆசை, என்னுடைய ஆசையும் அதுதான். நீங்க தொடர்ந்து உங்களுடைய உறவினர்களோட ஷேர் பண்ணுங்க நம்முடைய சேனலை. இப்ப இந்த கன்னி ராசிக்கு எப்படி இந்த மார்கழி மாசம் கொண்டு போறாரு, அது உங்களுக்கு யோகமா பலவீனமா நல்லா பாருங்க. உங்களுக்கு யோகமா யோகம் இல்லையா அப்படின்னு பார்க்க போறோம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் மாதம் மாதம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப அந்த மாத கோள்கள் கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு கன்னிகா ராசியில. அடுத்து மூன்றாம் பாவத்துல சுக்கிர பகவான் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்றாரு. நான்காம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. அதாவது தனுசு ராசியில. ஆறாம் பாவத்துல சனி பகவான் கும்பராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஏழாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது மீன ராசியில. உங்களுக்கு எட்டாம் பாவத்துல பார்த்தோம்னா குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சுக்கிறார். இதுல ரெண்டு கிரக பெயர்ச்சி மட்டும் இந்த மாசத்துல வருது. அதாவது பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா மார்கழி மாசம் கரெக்டா பத்தாம் தேதிக்கு அப்புறம் இரண்டாம் பாவத்துல இருந்து மூன்றாம் பாவத்துக்கு விருச்சக ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறாரு. அடுத்து மூன்றாம் பாவத்துல உள்ள செவ்வாய் பகவான், அதாவது நான்காம் பாவத்துக்கு பயிற்சியாகி தனுசு ராசியில பயிற்சி ஆகிறார். இதான் அந்த மாசத்துடைய கிரகத்துடைய அமைப்பு. என்னை பொறுத்தவரையும் இந்த மாசம் கன்னி ராசிக்கு எவ்வளவு ஒரு தடை வந்தாலும் சரி, அந்த தடைகளை உடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதத்தை நான் சொல்லுவேன். எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, தைரியம் இன்னும் இங்கே போராடுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். மார்கழி மாசம் தொட்டது எல்லாமே துவங்கக்கூடிய நேரம். என்ன, உங்களுடைய ராசி அதிபதி கொஞ்சம் வக்ரமா இருந்திருக்காரு. நிறைய பேருக்கு பாருங்க, உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் ரீதியா உள்ள சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கன்னிராசிக்கு எல்லாமே டவுன், எல்லாமே சரியாக இருக்காது. நிறைய பேர் பாருங்க, நிம்மதியான ஒரு சுகங்கள் இருக்காது பாருங்க. வீட்டுல, குடும்பத்துல செலவுகள் நிறைய விரைய செலவுகள் எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றி ஆகிறது. உங்களுடைய தாயுடைய உடல்ல பிரச்சனை, இல்லைன்னா இடத்து பூமியில ஏதாச்சும் ஒரு கலகம், டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கன்னிராசி என்பது நிறைய பேர் கண்டிப்பா இருக்கும் பாருங்க. ஏதாச்சும் நீங்க ஒரு அப்ளை பண்ணியிருப்பீங்க, அது எல்லாமே தட்டி தட்டி போகும். வெளிநாடுக்கு நீங்க முயற்சி பண்ணியிருப்பீங்க, அந்த தடையும் தாமதமாகும். அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகம் முயற்சி பண்ணிட்டே இருப்பீங்க, கரெக்டான ஒரு வேலை அமையாம இன்னும் ஒரு தடுமாற்றத்துல இருப்பீங்க. அதே மாதிரி பாருங்க, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், தாயுடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே ஒரு மந்தமான நிலைமைக்கு போறது. அடுத்து ஏன் திருமண வாழ்க்கையே நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறிங்கிற வார்த்தையை சொல்லலாம். ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல குரு பகவான் பலம் இழந்திருந்தால் நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமணம், இதுல ரெண்டுல ஏதாச்சும் ஒரு தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். டக்கு டக்குன்னு அமைய விடாது, வரனை அமைய விடாம தாமதமாகிறது. இது எல்லாமே ஒரு சில பேருக்கு இந்த கிரகத்துடைய கோள்கள் சரியாக அமையலை. இனி அமையுமா அப்படிங்கிற பார்க்கும்போது இனிமே அமையணும். ஏன்னா ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகிறாங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகுது, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகுது. எல்லா கிரக பயிற்சியுமே நம்முடைய சேனல்ல கொடுத்துக்கிட்டே இருந்தோம். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ இந்த மாசம் எல்லாமே சூப்பரா இருக்குது. இந்த மாசம் ஏன் நல்லா இருக்குன்னா, கேந்திரத்துல யோகத்துல போய் உட்கார்றாரு சூரிய பகவான். நல்லா பாருங்க, கேந்திர யோகத்துல நாலாம் பாவத்துல போய் நிக்கிறார். அதுவும் உங்களுக்கு பதினேழாம் தேதிக்கு அப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். பின்னோக்கி ரிவர்ஸ்ல போனாருங்க. அதனாலதான் உங்களுக்கு சரியான ஒரு அனுகூலம் இல்லை. ஒரு ரெண்டு மூ ரெண்டு மாதமா பாருங்க, எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு ஒரு மனக்குழப்பம், ஒரு மைண்டை ஒரு செட் பண்ணி ஒரு விஷயத்துல இறங்க முடியாத தன்மைக்கு நீங்க தள்ளப்பட்டிருப்பீங்க பாருங்க. கன்னிராசிக்கான ஒரு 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 தைரியமான ஒரு முடிவு எடுக்க முடியாத சிந்தனை இருப்பீங்க. ஆனா இப்ப தைரிய குணம் உங்களுக்கு வந்துடும். எதனால? சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், மூன்று கிரக சேர்க்கை சேர்த்து நேரா பத்தாம் பாவத்தை அவர் சொந்த வீட்டை பாக்குறாங்க. இப்ப எடுத்தவன் என்ன சொல்லலாம், தொழில் நல்லா இருக்குமா நல்லா இருக்காரா? சூப்பரா இருக்கும். தொழிலை பண்றவங்க இந்த மாசத்தை முயற்சி பண்ணி கண்டிப்பா தொழில் இறங்குங்க, நல்லா லாபம் உண்டு.
ஏன்னா மூணு கிரகத்துடைய பார்வை தொழில் மேல பதியுது. உங்களுக்கு என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் தொழில் நல்லா இருக்கணும், இல்லை உங்களுடைய புகழ், அந்தஸ்து, பட்டம், பதவி இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும். இப்போ தொழில் ரீதியாக எந்த ஒரு தடையும் நான் செய்யலை அப்படிங்கிறாரு இந்த புதன் பகவான், செவ்வாய் பகவான், இந்த சூரிய பகவான். அப்ப தைரியமாக இனிமே தொழில நீங்க சப்போர்ட்டா போகலாம். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ப்ரொமோஷன். ஒரே கம்பெனில வேலை பார்த்துட்டே இருக்கு, இன்னும் ப்ரொமோஷனே கிடைக்கல. அந்த ப்ரொமோஷன் எதிர்பார்க்கறவங்களுக்கும் ப்ரொமோஷன் கண்டிப்பா உண்டு. வேலை உத்தியோகமாக, அது வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, இங்கே வேலை பார்க்க வந்தாலும் சரி, நல்ல ஒரு ப்ரொமோஷனை அமைச்சு கொடுக்க போறார். வெளிநாடு போக முடியல, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, விசா வந்துருச்சு, இன்னும் போக ஜாயின் பண்ண முடியல வேலை உத்தியோகத்துல, அந்த முயற்சி பண்றவங்களும் கண்டிப்பா இப்ப கிடைச்சிரும். மார்கழி மாசம் கண்டிப்பா தை மாசத்துக்குள்ள, இன்னும் மார்கழியில போவீங்கன்னா தை மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, மார்கழி பதினேழுக்கு அப்புறம் நிறைய வெளிநாடு வெளியூர் சார்ந்த சூப்பரா இருக்கும் பாருங்க. அப்ப வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கறவங்களுக்கும் ப்ரொமோஷன் கிடைச்சிரும். வேலை உத்தியோகம் நல்லா ஒரு அமைப்பா அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி இதை விட மெயினான ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க நிறைய பேருக்கு இடம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் ஏதாச்சும் ஒரு விஷயம் வரணும். எதனால உங்களுக்கு வரும் நல்லா பாருங்க. இடம் பூமிக்கு யார் அதிபதினா செவ்வாய் பகவானை தான் பார்க்கணும். ஒரு மனிதனுக்கு மண்ணு, வீடு, வண்டி, வாகனம் நல்லா இருக்குன்னா செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கணும். செவ்வாய் பகவான் நல்லா இருந்தாலும் அதெல்லாம் இருக்கும். ஏன் உங்களுக்கு அமையுதுன்னா செவ்வாய் பகவானுடைய இந்த புதன் பகவான் இணையிறாரு பாருங்க. அப்ப இணையும் போது நீங்க வெளிநாடு போ, இல்லைன்னா வீடை கட்டு, இல்லை இடத்த வாங்கு, பூமியை வாங்குன்னு சொல்றாரு இந்த செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சேர்க்கை. அப்ப இந்த இப்ப வீடு வாங்கலாமா? கண்டிப்பா வாங்கலாம். மார்கழி மாசம் பார்த்து தை மாசத்தை முடிச்சிடலாம். வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது எல்லாமே நீங்க வாங்கி செய்யணும். அப்ப மிக சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கப்பட்டார். எப்படிப்பட்ட இடத்துல பூமியில கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருந்தாலும் சரிங்க, அந்த முடிவு உங்க பக்கம் ரிசல்ட்டுங்க. அரசே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படி எடுத்துங்க. அரசே சப்போர்ட் பண்றது. நிறைய அரசு சம்பந்தமா எக்ஸாம் எழுத மாணவ மாணவிகள் அனைவருக்கும் சொல்றேன், கண்டிப்பா அரசாங்க வேலை குடும்பத்துல உண்டு. அரசாங்க வேலை பார்க்க போறீங்க, அரசு மூலம் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்க போகுது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. மாணவ மாணவிகள்லாம் கன்னிராசியில பிறந்த அனைவருக்குமே பாருங்க, அரசாங்க வேலை உண்டு, அரசு மூலம் அனுகூலம் உண்டு. எந்த ஒரு முயற்சியும் உங்க பக்கம் வெற்றி வருது. அது இல்லாம கமிஷன் தொழில், எந்த ஒரு தொழில் பண்ணாலும் சரி, ஐடிஐ ஃபீல்ட்ல உள்ளவங்க, ஷேர் மார்க்கெட்ல போறவங்க, செல்போன் சம்பந்தமா பிசினஸ்ல போறவங்க, ஆன்லைன் பிசினஸ் பண்றவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நல்ல லாபங்கள் உண்டு. இந்த மார்கழி மாசம் எதிர்பாராத ஒரு மாற்றம் உண்டு. மார்கழி மாசம் கரெக்டா பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை மாறும் பாருங்க நிறைய பேர். அப்ப நிறைய ஒரு நல்ல ஒரு விஷயத்த அமைச்சு கொடுக்க போறார். படிக்கக்கூடிய மாணவர்கள் பெற்றோர்கள் நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க. கல்வியை தடையே பண்ண மாட்டாருங்க.
நிறைய பேருக்கு நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு அனுகூலமா கண்டிப்பா உண்டு. திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிரும். நிறைய பேருக்கு ஏன் திருமணம் முடியும்? எட்டாம் இடத்துல உங்களுக்கு குரு இருக்கிறாப்புல இருக்கும். அவர் வக்ர நிவர்த்தியாகி அவர் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கா இருக்காரு. அதுவும் மூணாம் வீட்டு அதிபதி முயற்சி சார அதிபதி சாரத்துல போறாரு, பரணியில போவாரு. அப்ப அதனால உங்களுக்கு திருமணத்தில் உள்ள கலகங்கள் நீங்கி திருமணம் வரன் அமையாதவர்கள் திருமண வரன் திடீர்னு அமையக்கூடிய நேரம் இந்த நேரம். இப்ப திருமணத்தை பார்ப்பீங்க, தை மாசம் கல்யாணம் திருமணம் முடியணும் நிறைய பேருக்கு. இப்ப இந்த மார்கழி மாசம் திருமணத்துக்குள்ள அறிகுறி உங்களுக்கு வந்துரும். வேலை உத்தியோகம் நிரந்தரமான ஜாப், வேலை உத்தியோகத்துல பிரச்சனை உள்ளவங்க வேலை உத்தியோகம் பிரச்சனையுமே இருக்காது, நல்ல ஒரு அனுகூலமா உண்டு. எங்கே போய் கடன் உதவி கேட்டாலும் சரி, கன்னி ராசிக்காரங்க கடன் உதவி உடனே கிடைக்கும். ஒன்று தொழில் ரீதியாக லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க, எல்லாமே தள்ளி தள்ளி போகும். அது எல்லாமே சரியாகி தடைகள் நீங்கி நல்ல ஒரு அனுகூலமாக வர்றதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்காத அனைவருக்கும் குழந்தை பாக்கியம் நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் கண்டிப்பாக கிடைச்சிருங்க. கன்னிராசியில பிறந்த அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் உண்டு. நிறைய பேருக்கு அரசியல் தொடர்பு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அரசாங்கத்துல ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு. அரசாங்கத்துல எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, இனிமே உங்க பக்கம் சாதகம். உங்க கண்டத்து உங்களுடைய குடும்பத்துல அரசாங்க வருமானம் வரணும். அப்ப அரசியல் பயணம் பண்ற கன்னிராசி அன்பர்கள் எல்லாமே ஒரு மைண்டு பயங்கரமா வேலை செய்யும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம், ஜெயிக்கலாம் அப்படிங்கிற திறமையை நிறைய பேர் கொடுத்துருவார். என்ன நிறைய பேர் இந்த சனி பகவான் இதை கண்டு நிறைய பேர் பயந்து போயிருப்பாங்க. என்ன சனி பகவான் நமக்கு எதுவுமே கொடுக்கல, எல்லாமே தடை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, ஆறுல சனி வந்துட்டாரு, நாலாம் வீட்டு அதிபதி, ஏழாவது மனைவி குடும்பம் எல்லாமே சரியா இல்லைன்னு ஒரு மன வருத்தம் இருக்கும். இந்த வருத்தத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப கொடுத்துருவார். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறதுக்கு இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா உங்களுக்கு லாட்ரி யோகம் கிடைக்கணும். எதிர்பாராத ஒரு வெளிநாடு வெளியூர்கள்லாம் லாட்ரி யோகம் பயங்கரமான ஒரு இன்க்ரீஸ் ஆகும் பாருங்க. நீங்க நினைச்சே பார்க்க மாட்டீங்க. எதிர்பாராத ஒரு விப விபரீத ராஜயோகம் கண்டிப்பா லாட்ரி யோகம் வெளிநாடு வெளியூர்களுக்கு கண்டிப்பா கிடைக்கணும். இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா உண்டு. ஏன்னா உங்களுக்கு எட்டாம் வீட்டதிபதி மூணாம் வீட்டதிபதி செவ்வாயும் வேற இங்க சேர்ந்துருக்காரா, அப்ப நிறைய பேருக்கு நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். கன்னி ராசிக்கு இனிமே டைமிங் பாருங்க சூப்பரா இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து பாருங்க உங்களுக்கு மூணாம் விட்டது எட்டாம் விட்டது அவரே நாலாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. எல்லாமே உங்களுக்கு பத்தாம் பாவத்தை பார்க்க பார்க்க எல்லாமே புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே இந்த மாசத்துல உங்களுக்கு வரணுங்க. எல்லாரும் சொல்லுவாங்க ஆறாம் இடத்துல சனி இருக்காரு, எட்டாம் இடத்துல குரு இருக்காரு, எல்லாமே தடையாகும். இனிமே தடைகள் நீங்கணும். ஏன்? குரு வக்ர நிவர்த்தி ஆகிறதுனாலதான். நிறைய பேர் வீடு கட்டாதவங்க வீடு கட்ட ஆரம்பிச்சிருங்க. இனிமே கண்டிப்பா வீடு சர சரசுன்னு நின்றுச்சா வேலை, இனிமே சரசருன்னு போய்கிட்டே இருக்கும். பெண்கள் சாதிக்கலாம் பாருங்க. பெண்கள்லாம் நினைச்சு பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் இந்த மார்கழி மாதம் தான். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, எதிர்பாராத ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வருமானங்கள் தாமதமே ஆகாது. வருமானம் இன்கம் எப்போதும் இருக்கிற மாதிரி உங்களுக்கு நிறைய ஒரு இன்கம் வருமானத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க பாருங்க. நகையோ பணமோ ஏதாச்சும் நீங்க ஒரு விஷயம் வாங்கணும், ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால. வெளிநாட்டுல வெளியூர்லாம் வேலை பார்க்குறவங்க பாருங்க, கண்டிப்பா தங்கமோ பொண்ணோ பொருளோ வீட்டுக்கு அனுப்பணும் வாங்கி அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பா வந்துடும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு இனிமே எந்த ஒரு தடைகள் வந்தாலும் தடைகளை உடைச்சு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் அந்த கன்னிகா ராசி. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திர நட்சத்திரம். இதுல பிறந்துட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? ஒரு ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அதை பொறுப்போட பார்ப்பாங்க. உத்திரத்துல பிறந்துட்டா ஒரு வேலையை நல்லா ஒரு பொறுப்போட நல்லா சிந்திச்சு செயல்படக்கூடிய நபராக இருப்பாங்க உத்திரத்துல பிறந்தவங்க. இவங்க எதுலையுமே ஒரு தன்மானம் நிறைய பார்ப்பாங்க. இவங்களை மதிச்சாதான் மற்றவங்களை மதிப்பாங்க. ஒரு வேலையை ஒரு கண்டிப்பா ஒப்படைச்சிங்கன்னா அந்த வேலையை கரெக்டா பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. நிறைய வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி நேர்மையான குணம் இருக்கும். உத்திரத்து நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே அந்த கன்னி ராசியில பிறந்தவங்க நேர்மையான குணம் இருக்கும். நல்ல ஒரு புத்திசாலி மைண்டு பயங்கரமா வேலை செய்யும். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபராக இருப்பாங்க அந்த உத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இவங்க எப்போதுமே. ஏன்னா சூரியன் இல்ல, அப்ப நெருப்பு கிட்ட யாரும் நெருங்க முடியுமா? அது மாதிரிதான் உங்களுடைய குணங்கள். ஆனா வாழ்க்கையில நிறைய ஒரு தடைகள், போட்டிகள், போராட்டங்கள், எதிரி, பகை இதெல்லாம் தாண்டி வரக்கூடிய நபராக இருப்பார். இந்த மாசம் பாருங்க, மார்கழி மாசம் உங்களுடைய நட்சத்திர அதிபதி நான்காம் இடத்துல போய் உட்காந்துருக்காருங்க. பயங்கரமா ஒரு பலமா இருக்காரு பாருங்க. நாலாம் இடத்துல போய் சூப்பரா உட்காந்துருக்காரு பாருங்க. அதுவும் குருவுடைய வீட்டுல உட்காந்துருக்காரு. அப்ப பணம் தன லாபங்கள் பயங்கரமா இருக்குங்கிறாரு உங்களுக்கு. அதாவது தன லாபம் குடும்பத்துல நல்ல ஒரு செல்வ செழிப்பா இருக்க போகுது. அதாவது உத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் பாருங்க, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது எல்லா யோகமும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குறவங்களாம் எதிர்பாராத ஒரு பதவி உயர்வுகள் கிடைக்கும். மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி சூப்பரா இருக்கு பாருங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா எழுதுங்க. இந்த நட்சத்திரம் பிறந்த அனைவருக்குமே அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே கிடைக்கணும். கண்டிப்பா கிடைக்கும். முயற்சி பண்ணா உங்க இப்ப வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம உடல் உபாதைகள், மருத்துவ செலவா பண்ணியிருப்பீங்க பாருங்க. இனிமே மருத்துவ செலவு இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. ஏன்னா சுகஸ்தானத்துல போய் இருக்கனால ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும் உத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க தான் குடும்பத்தை அன்போட எடுத்து செல்லக்கூடிய நபராக இருப்பாங்க. குடும்பத்தை அன்பா பார்த்துக்குவாங்க, எதுவுமே அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க.
சரசரன்னு பேசுவாங்க. இவங்ககிட்ட பேச்சு கொடுத்தா இவங்களை மாதிரி யாரும் பேச முடியாது. அஸ்தத்து அஸ்தத்துல பிறந்துட்டாவே பேச்சுத்தன்மை பயங்கரமா இருக்கும். பல மொழி பேசுவாருங்க. டேலண்டான ஒரு பர்சனா இருப்பார். கற்பனை திறமை இவர்கிட்ட அதிகமா இருக்கும். இவர்கிட்ட ஒரு அன்பா பேசினா ஒரு காரியத்தை சாதிச்சிடலாம். அதாவது அஸ்தத்துல பிறந்தவங்க மட்டும். இவங்களுக்கு எப்போதுமே லாபம் லாபம் வருமானம் இன்கம் பெருங்கொண்ட பணம் இது மேல நிறைய ஆசை இருக்கும். ஆசை எவ்வளவு ஆசைன்னா அள்ளி கொட்டுவார். உங்களுக்கு பாருங்க, உங்க ஆசை எல்லாமே நான் பயங்கரமான ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பெருங்கொண்ட லாபம் வருமானம் இன்கம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வும் கிடைக்க போகுது. வேலை உத்தியோகத்துல தொழில் ரீதியா சூப்பரா லாபத்தை பார்ப்பீங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி அஸ்தத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்க போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பையன் கிடைச்சிரும். விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்களே, கண்டிப்பா இனிமே அஸ்தனத்துக்கு கண்டிப்பா உண்டு. எந்த ஒரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ற தைரிய குணத்தை உங்களுக்கு கொடுத்துருவார். என்ன ரெண்டு குணம் உங்கள்ட்ட இருக்கும். நீங்க ஒரே நிலையா இப்ப காரியத்துல கண்டிப்பா வெற்றியை பார்த்துடலாம். அடுத்து சித்திரை நட்சத்திரம். சித்திரையில பிறந்தவங்க சொல்லவே வேணாம். எதுலையுமே பாருங்க தைரிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரிய குணம், போராடி வெல்லக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க இனிமேல் உங்க நட்சத்திர விதி, ஏன்னா நிறைய பேர் இந்த காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, வண்டி வாகன பிசினஸ் பண்றவங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாருங்க. மருத்துவர் எல்லாமே பாருங்க இந்த சித்த இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. ரியல் எஸ்டேட் தொழில் போறவங்கன்னா சூப்பரா இருக்கும். நெருப்புத்துறை, கட்டிடத்துறையில வேலை பார்க்குறவங்க, இன்ஜினியர் ஃபீல்ட்லாம் உள்ளவங்க பாருங்க நல்லா சாதிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். உங்களுக்கு பாருங்க இடம் சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்குது. வண்டி வாகன பிசினஸ் சூப்பரா இருக்கு. இனிமே எதிர்பார்த்த தன லாபங்கள் பயங்கரமா உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு இந்த மார்கழி மாசத்துல. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை, இது எல்லாமே சரியாகி நல்ல ஒரு வெற்றிகள் அடையக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இந்த மார்கழி மாசம் ஃபுல்லாவே பாருங்களேன், அதாவது இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய காலம் சூப்பரா இருக்கும். தொழில் ரீதியா பயங்கரமா லாபம் இருக்கும். தொழில் ரீதியா நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோக உயர் பதவி, ப்ரமோஷன் சார்ந்த விஷயம் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய மார்கழி மாத பலன் கன்னிகா ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.